அமைச்சர் பொன்முடி அழகான விளக்கம் கொடுத்திருக்காரு. யாராவது ஒருத்தன் ஜல்சா பண்ண போனானா அதுக்கு அந்த அம்மா கேட்டுச்சா சைவமா வ- வைணவமான்னு கேட்டு, சைவம்னா படுத்துக்கிட்டு இது பண்றது, வைணவம்னா நின்னுக்கிட்டு இது பண்றேன்னு சொல்லியிருக்காப்ல. அமைச்சரே, அருமையான விளக்கம். திமுக இருந்து இந்த மாதிரி விளக்கம் தானே தருவீங்க. கனிமொழி அக்கா உடனே கொந்தளிச்சு போடுற மாதிரி போடுதான், இது தவறான வார்த்தை அப்படின்னு கனிமொழி கொந்தளிக்குமா? உடனே ஒரு துரைமுருகை வர கட்சியை விட்டு நீக்குவாரா? நல்ல ஆக்டிங்க. கட்சியை விட்டு நீக்குனா சல்லி பைசாவுக்கு பிரயோஜனம்ல. அமைச்சரா இருக்காப்ல, அமைச்சர் பதவியை புடுங்கு. அமைச்சர் பதவியை புடுங்கன்னா பயப்படுவியா? அடுத்து எவனும் இது மாதிரி இந்து மதத்தை பத்தி பேச, லீவ் படுத்த, அசிங்கப்படுத்த பயப்படுவியா? ஒரு வயசாக்கு பிரயோஜனம்லாம் கட்சி பதவியை புடுங்கன்னா நொட்டுனா வைங்க. இப்படித்தான் சிவாஜி கிருஷ்ணமூர்த்திக்கு கட்சி பதவியை புடுங்குனீங்க. அதே மாதிரி இந்த சைதை துரைசாமி ஒருத்தவன் அசிங்கமா குஷ்புவா பேசினேன், அவன் கட்சி பதவியை புடுங்கினீங்க, மறுபடியும் சேர்த்துக்கிட்டீங்க. பொன்முடியும் மறுபடியும் பேசுவாப்ல. ஏற்கனவே ஓசி பஸ் ஓசி பஸ் போற பொம்பளைகளுக்கு என்ன ஏகத்தாளம் அப்படின்னு கேட்ட அமைச்சர் பொன்முடி அன்னைக்கே பதவியை பிடிக்கிறதா இன்னைக்கு சைவம் வைணவம் சொல்லி அசிங்கமா பேசியிருக்க மாட்டாப்ல.